வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி மிளகாவும் சீரகம் துவரம்பருப்பெல்லாம் வச்சு வறுத்து பொடி பண்ணி சாம்பார் வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருளாக எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. துவரம் பருப்பு 150 கிராம் வேக வச்சு வச்சுருக்கேன். காய்கறி பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட், உருளைக்கிழங்கு, மாங்காய், பச்சை மிளகாய், சவுச்சவு. இது கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் இருந்தாக்கா கருத்துரும், அதான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா பொடி பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கடுகு உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம். இந்த தேங்காய் வந்து ஒரு அரை முடி, ஒரு 2 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம். வறுத்து பொடி பண்ணுறதுக்கு புழுங்கலரிசி 2 டேபிள் ஸ்பூனு, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டீஸ்பூன் கடலை பருப்பு, சீரகம் 1 டீஸ்பூன். இதை வறுத்து பொடி பண்ணின்னு வந்துடுறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் போட்டு அப்படியே வறுத்து எடுக்க வேண்டியதுதான். இதுக்கு எண்ணெய் தேவையில்லை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துக்கணும். சாம்பார் ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். இது ரொம்ப திருநெல்வேலி சைடு தான் இது ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுப்போம், அதை வச்சு தான் நம்ம சாம்பார் செய்வோம். நம்ம இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு பாருங்கள். இது ஸ்பெஷல் சாம்பார். இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டு போச்சு. நம்ம எதுக்கு இது அரிசி சேர்க்குறோன்னாக்கா குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான். எல்லா வகையான பருப்பும் நம்ம சேர்த்துருக்கோம். கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, மல்லி, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம். குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுத்து எடுத்து போட்டு வேண்டியதுதான்.
இப்போ மிக்சியில் போட்டு பவுடர் அடித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த காஞ்ச மிளகா நான் ஒரு 12 மிளகா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மி. உங்கள் வீட்டில் காரமான மிளகா இருந்ததுன்னா நீங்கள் 2 மிளகா குறைச்சி கூட போட்டுக்கலாம். அடுப்பை வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சி எடுத்து சின்ன வெங்காயம் முதல்ல போட்டுக்குவோம். அது வதங்கும் போதே சவுசவு, வெள்ளை முள்ளங்கி, 2 பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கேரட்டு. இது நல்லா வதங்கும் போதே நம்ம அப்புறமா முருங்கைக்காயும் மாங்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கும். காய் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் என்ன இருக்கோ, வீட்டில் என்ன இருக்கோ எல்லா காயும் போடலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கடம்பு சாம்பார் மாதிரி தான். ஆனால் பொடி நம்ம அரைச்சிருந்தால இது வந்து பொடி சாம்பார். அவரைக்காய், பீன்ஸு, பரங்கிக்காய், நாட்டு காய்கறி கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய், என்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்தது, அதை நான் சேர்த்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கணும். இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துக்குவோம். பாதி தக்காளி இப்போ சேர்த்துக்குவோம். மீதியை வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த காயை வேக வச்சுட்டு அப்புறம் மீதியெல்லாம் போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆகிட்டு நம்ம மூடியை திறந்துக்குவோம். காயெல்லாம் இந்த புளியோட நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொடியை போட்டு இதையும் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சமாக தண்ணி கலந்து ஏற்கனவே பருப்பு வேகும்போது மஞ்சத்தூள் போட்டோம், இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டோம், கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிடுவோம். தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்ந்து அரைச்ச பேஸ்ட்டு இது. இதையும் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை இதில் சேர்க்க வேண்டியது தான். வேக வச்ச பருப்பையும் இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றுவோம். சாம்பார் ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி கழுவி. காய் வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ ஒரு பாதி உப்பு முந்தி போட்டாச்சு, மீதி உப்பு போட்டுருவோம். இது நல்லா கொதி வந்ததும் தாளிக்க வேண்டியது தான். அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டியது தான். போட்டுக்குவோம், பெருங்காயம் போட்டுக்குவோம், தக்காளி எடுத்து வச்சுருந்த தக்காளியை போட்டுக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளி நல்லா வதங்கிட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கிச்சுனாக்கா எடுத்து நம்ம சாம்பாரில் ஊற்றிக்க வேண்டியதான்.
இப்போ நம்ம சாம்பாரில் இது சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து நல்லா ஒரு கலக்கிட்டா இடிச்ச பொடி சாம்பார் ரெடி ஆகிடுது. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு சர்விங் பவுல் வச்சு காட்டுறேன். மணக்க மணக்க இடிச்ச பொடி சாம்பார் ரெடி ஆகிடுது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் தான். நீங்கள் ஜாபுக்கு போகிறவங்களா இருந்தாக்கா லீவு நாளில் செஞ்சு பாருங்கள். இது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் இந்த சாம்பார். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம போடுறதால நமக்கு இந்த சாம்பாரில் எல்லா சத்துக்களும் நமக்கு கிடச்சிடும். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.